கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அசிசி வளாகத்தில் உள்ள புனித பிரான்சிஸ் மேல்நிலைப் பள்ளியில் 2024-2025ஆம் ஆண்டு விளையாட்டு நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளும் வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு கோட்டார் மறை மாவட்ட குருகுல முதல்வர் ஜான் ரூபஸ், கோட்டார் வட்டார குருகுல முதல்வர் சகாய ஆனந்த் அசிசி, பங்கு தந்தை ஜான் கென்னடி, மறை மாவட்ட பள்ளிகளின் கண்காணிப்பாளர் ஜான் பெனிட்டோ, நாகர்கோவில் மாநகராட்சி துணை மேயர் மேரி பிரின்சிலதா, அசிசி ஆப்செட் அதிபர் அனில் ஜோசப், அசிசி பங்கு பேரவை துணைத் தலைவர் பென்சிகர், அசிசி பங்கு மறைக்கல்வி பொறுப்பாளர் தோபியாஸ், துவக்க பள்ளி தலைமை ஆசிரியர் கீதா, மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் அருள் சகோதரி ராணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.